சுத்தம் பண்ணியிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும். தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து மேலே லைட்டாக தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். இப்போது மசாலா எல்லாம் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சு ஊற வைக்கலாம். இப்போ நம்ம கோட் பண்ணி வச்சுருக்க எறாவை இப்போ பொரிக்க போகிறோம். வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிப்போம். இந்த கோட் பண்ணி வச்சுருந்த எறாவை வாணலில் ஒரு ஒரு பீஸாக ஆட் பண்ணணும். இப்போது எறாவை நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். எறாவை வந்து ஒரு 10 நிமிஷம் கூட நம்ம குக் பண்ணக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் அவ்வளோதான் குக் பண்ணணும். அதுக்கு மேலே நம்ம குக் பண்ணால் எறா வந்து ரப்பர் மாரி ஆகிடும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ்குள்ளார நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அட்டகாசமான சுவையில் இறா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. Happy Sunday.